بسم الله الرحمن الرحيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. نحمد الله تعالى أولا متواليا كما أمر، والصلاة والسلام على نبيه المعتبر وعلى آله وأصحابه أفضل البشر. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من زكاها وقد خاب من دساها. صدق الله العظيم. وورد في الخبر عن سيد البشر أنه صلى الله عليه وسلم قال: قلوب بني آدم بين إصبعين من أصابع الرحمن يقلبها كيف شاء. رواه البخاري. كذا قال أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஒப்பற்ற ஓரிரைக்கே உரித்தானது. அவனது அன்பும் கருணையும் அகிலத்தின் அருட்பெரும் தூதர் உயிருக்கு உயிரான உயிரின் மேலான கண்மணி நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாரின் இனத்தார், குலத்தார், குடும்பத்தார், கோத்திரத்தார், உலகத்தில் வாழுகின்ற உண்மை மோமின்கள், முஸ்லிம்கள், குறிப்பாக செய்யுதுல் ஐயாம் நாட்களின் தலையாய நாள் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வர்ணிக்கப்பட்ட புனிதமிகு இந்த ஜும்மாவுடைய தினத்தில் இறையின் கட்டளையை இனிதே நிறைவேற்ற காத்து கொண்டிருக்கிற நம் அனைவர் மீதும் இறையின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டும்.
ஆமீன்.
கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அன்பிற்கினிய அருமை சகோதரர்களே, ஈமானிய நல்லிதயங்களே, நம்மையெல்லாம் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா மூமின்களாக முஸ்லிம்களாக பிறக்கச் செய்து வாழச் செய்து வாழ்விற்குரிய எல்லா அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்து தந்து எப்படியும் வாழ்ந்திடல் கூடாது, இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற வரைமுறையை தன்னுடைய மறையின் மூலம் தான் அனுப்பிய தூதர்களின் மூலம் அல்லாஹ் எடுத்தோதி வாழ வைத்திருக்கிறான். அப்படி அல்லாஹுவால் அவனுடைய தூதரால் மானிட சமுதாயத்திற்கு தரப்பட்ட எத்தனையோ கட்டளைகளில் ஒரு விஷயத்தை இந்த ஜும்மாவினுடைய நினைவு கூறலாக நாம் எடுத்துக்கொள்வோம். மனிதனுடைய எல்லா செயல்களுக்கும் அவன் மேற்கொள்ளுகிற சரியான செயல்களுக்கும் அவன் எதிர்கொள்ளுகிற தவறான செயல்களுக்கும் அடிப்படை காரணமாக அமைவது மனித உள்ளம். உள்ளம்தான் மூல காரணம். ஒரு மனிதனுடைய இதயம் மட்டும் சரியாக ஆகிவிட்டால் அவன் மேற்கொள்ளுகிற எதிர்கொள்ளுகிற எல்லா காரியங்களும் அவனுக்கு சலாமத்தானதாக செவ்வையானதாக இருக்கும். ஒரு மனிதனுடைய இதயம் கெட்டு போகுமையானால் அதனால் ஏற்படுகின்ற தீமைகளும் சச்சரவுகளும் அவனுடைய வாழ்வில் திண்டாட்டத்தை ஏற்படுத்தும். மனிதனின் மனத்தை பற்றி மாமறை குர்ஆன் பல்வேறு இடங்களிலே சிலாகித்து சொல்கிறது. சில இடங்களில் அதனுடைய அடிப்படை தாத்பரியத்தை பற்றியும் குர்ஆன் விளக்க தவறவில்லை. நாமெல்லாம் அடிக்கடி ஓதிக்கொண்டிருக்கிற சூரத்து ஷம்ஸ், வஷம்சி வலுஹாஹா என்று ஆரம்பிக்கிற அந்த அத்தியாயம் முழுவதுமே அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா உள்ளத்தை கருப்பொருளாக வைத்துத்தான் பேசுகிறான். இந்த ஆயத்தை கொஞ்சம் சற்று சிந்தனை செய்து பாருங்கள். வஷம்சி வலுஹாஹா, சூரியனின் மீதும் அந்த சூரியன் பாய்ச்சுகின்ற ஒளியின் மீது சத்தியமாக. ஒல் கமரி இதா தலாஹா, சூரியனை அடுத்து வருகின்ற சந்திரன் மீது சத்தியமாக. ஒன்னஹாரி இதா ஜல்லாஹா, பளிச்சிடுகின்ற பகலின் மீது சத்தியமாக. ஒல்லைலி இதா யகுஷாஹா, பகலை மூடிக்கொள்ளுகிற இரவின் மீது சத்தியமாக.
ஒஸ்ஸமாயி வமா பனாஹா, வானத்தையும் வானத்தை செம்மைப்படுத்திய செவ்வைப்படுத்திய இறைவனின் மீதும் சத்தியமாக. ஒல் அருளி வமா தஹாஹா, பூமியின் மீதும் அந்த பூமியை விரித்தவனின் மீதும் சத்தியமாக. இந்த சத்தியத்தை பூரா நீங்க பார்க்கணும். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். படைத்தவன் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா அவனுடைய படைப்பினங்களை கொண்டு சத்தியம் செய்வான். ஏன் தெரியுமா? நாம விளங்கணுங்கிறதுக்காக. மலையை சத்தியம் செய்வான், சூரியனை சத்தியம் செய்வான், சந்திரனை சத்தியம் செய்வான், கோள்களை சத்தியம் செய்வான், இன்ன பிற எல்லா வஸ்துக்களை கொண்டும் அவன் சத்தியம் செய்வான். ஆனால் அவனால் படைக்கப்பட்ட மானிட சமுதாயம் அவனை கொண்டு மாத்திரம்தான் சத்தியம் செய்ய வேண்டும். ஏனென்றால் அவன் ஹாலிக், படைப்பின் கர்த்தா அவன். அவனால் படைக்கப்பட்ட எத்தனையோ பல கோடி ஜீவராசிகளில் ஆ பகுத்துண்ணும் அறிவை படைக்கப்பட்டிருக்கக்கூடிய மனித சமுதாயமும் ஒன்று. ஏனைய ஜீவராசிகளுக்கெல்லாம் அல்லாஹு தஆலா ஐம்புலன்களை மட்டும் தந்திருக்கிறான். பார்த்தறிதல், சுவைத்தறிதல், தொட்டறிதல், முகர்ந்தறிதல், கேட்டறிதல். இந்த ஐம்புலன்களும் தான் எல்லா ஜீவராசிகளுக்கும் தரப்பட்டிருக்கக்கூடிய உணர்வுகள். ஆனால் மனிதன் மட்டும் வித்தியாசப்படுகிறான். ஏன் தெரியுமா? இது சரி, இது தவறு, இது நல்லது, இது கெட்டது என்று பிரித்து அறிவித்து பகுத்து பிரித்து வழங்குகிற தன்மை என்ற அந்த பகுத்தறிவு அவனுக்கு இருக்கிறது. அவனுக்கு தாயையும் தெரியும், தாரத்தையும் தெரியும். தாரத்தை பார்க்கும் போது ஏற்படுகிற அந்த கஷீசை, ஈர்ப்பு தன்மையை தாயின் முகத்திலே அவன் பார்க்க முடியாது. அப்படி பார்த்தால் அவனுக்கு புத்தி வேலை செய்யவில்லை என்று அர்த்தம். இது தாய், இது தாரம் என்று பகுத்துண்ணும் அறிவு அவனுக்கு இருக்கிறது. ஏனைய நால்கால மிருகங்களை பாருங்கள், தன்னை பெற்றெடுத்த தாயே தன்னுடைய இனப்பெருக்கத்திற்கு அழைத்துக் கொள்ளும். அதற்கு அந்த பகுத்துண்ணுகிற அறிவு இல்லை. மனித சமுதாயம் ஏன் மேம்பாடடைந்தவனாக இருக்கிறான், உயர்வுக்குரியவனாக இருக்கிறான்? பல்வேறு இடங்களில் மனித சமுதாயத்தை போற்றி புகழ்ந்து பேசுகிற ரப்புல் ஆலமீன் மனிதனுடைய இதயத்தை மட்டும் பலவிதமான கோணங்களிலே ரப்புல் ஆலமீன் எடுத்து காட்டுகிறான். இப்போ சொன்ன அந்த வார்த்தைகள் அல்லாஹ் ஆறு விஷயங்கள் மீது பிரமாணம் செய்கிறான்.
பூமியை, வானத்தை, பகலை, இரவை, சூரியனை, சந்திரனை, இந்த ஆறையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இறைவனுடைய படைப்பிலேயே மிகவும் பிரம்மாண்டமான படைப்புகள். இந்த ஆறையும் சொல்லி அதன் மீது சத்தியம் செய்து ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துகிறான். என்ன தெரியுமா? ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. மனிதனுடைய மனதிற்கு, அவனுடைய இதயத்திற்கு எது நல்லது எது கெட்டது என்ற தன்மையை நான் அவனுக்கு உதிக்கச் செய்கிறேன். இல்ஹாம்னு சொல்றோம். இல்ஹாம் என்றால் தெய்வீக உதிப்பு. ஒரு எடுத்துக்கொண்டு எடுத்துக்காட்டு சொல்லலாம். ஃபிரௌன் ஒரு சட்டம் போட்டானா இல்லையா? பனி இஸ்ரவேலர்களை பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகளை எல்லாம் கொன்றுவிட வேண்டும் என்று. அந்த தருணத்தில் தானே மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறக்கிறார்கள். பிறந்தால் மூசாவினுடைய தாய்க்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. வீட்டிலே வைத்திருந்தால் ஃபிரௌனுடைய பட்டாளத்திற்கு இரையாகும். இவரை எப்படி காப்பாற்றுவது? ஃபஅல்ஹமஹா, அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஃபஅல்ஹம இலா உம்மி மூசா, மூசாவினுடைய தாயாருக்கு அவருடைய இதயத்திலே நாம் ஒரு உதிப்பை ஏற்படுத்தினோம். உதிப்பை போட்ட உடனே அந்த குழந்தையை துணியிலே சுத்தி ஒரு பெட்டியிலே வைத்து நைல் நதியிலே விட்டு விடுமாறு நாம் உதிப்பை ஏற்படுத்தினோம். அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் செய்தார்கள். கடைசியில எங்க போய் சேரக்கூடாதோ அந்த இடத்திற்கே வந்து சேர்ந்தார்கள். ஃபிரோன் குளித்துக் கொண்டிருக்கிறான், ஆசியாவும் குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெட்டி வருகிறது. ஆசியா சொல்கிறார்கள், கணவரே, அதோ எதிர்த்தாலே தெரிகிறது ஒரு பெட்டி. பட்டாளங்களை அழைத்து பெட்டியை எடுத்து வர செய்து திறந்து பார்த்தால் உள்ளே அழகான குழந்தை. அப்பொழுதே வாளை தூக்குகிறான். அப்பா ஆசியா சொல்கிறார்கள், உங்களுக்கும் நம்ம நமக்கு குழந்தை இல்லை. இந்த குழந்தை குர்ரத்தின் ஐனி வலக், எனக்கும் உங்களுக்கும் கண் குளிர்ச்சியாக இருக்கும், நாம் வளர்ப்போமே. ஆனால் ஃபிரௌனுக்கு இவர்தான் பிற்காலத்திலே நமக்கு பாடம் புகட்டக்கூடிய நபியாக வருவார் என்று தெரியாது. நம்ம இடத்திலேயே இவர் என்ன செய்வார், வாழ்வார் என்பது புரியாது. நம்முடைய ஆட்சி இவருடைய கையிலே போகும் என்றும் தெரியாது. ஆனாலும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இத்தகைய விளையாடலை ஏற்படுத்தினான். நான் எதற்கு இதை சொல்கிறேன்? அந்த தெய்வீக உதிப்பு அதை மூசாவினுடைய தாயின் உள்ளத்திலே போட்டதன் வெளிப்பாடு மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். தௌராத்து வேதத்தை பெற்றார்கள். உலுல் அஸ்மி என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய நபிமார்களில் ஒருவராக திகழ்ந்தார்கள். அதே மாதிரி உண்டான இல்ஹாமை எங்க போடுறோங்கிறான்? மனித இதயத்துல போடுறோம். நீ ஒரு விஷயத்தை சந்திக்கும் போது இந்த விஷயம் சரின்னு உனக்கு தெரியும்.
இது தப்புன்னு தெரியும், உள்ளத்துக்கு நல்ல தெரியுங்கிறார் ரப்புல் ஆலமீன். ஆறு வஸ்துக்கள் மீது பிரமாணம் அடித்து சொல்கிறான், சும்மா நான் இதயத்தை படைக்கவில்லை, இதயத்திற்கு ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா, எது சரி என்பதும் தெரியும், எது பாவம் என்பதும் தெரியும், எது நல்லது என்பதும் தெரியும், எது கெட்டது என்பதும் தெரியும். அப்படியானால் மனிதன் ஏன் தவறு செய்கிறான்? பாருங்கள் பாருங்கள் எப்படி தப்பு செய்கிறான். அட, இது நல்லது என்று புரிகிறது, இது தீமை என்று அவனுக்கு தெரிகிறது, இது சரி என்பது அவனுக்கு உடன்பாடு உண்டு, இது தவறு என்பதை சரியாக இருக்கிறான். அப்படி இருந்தும் அவன் என்ன செய்கிறான்? தவறு செய்கிறான். நாம் இங்க சொல்லுவோமா இல்லையா? சில நேரங்கள்ல இது தவறுன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அவன் செய்யறான். அட மனசாட்சியே அடகு வைத்துட்டு தப்பு செய்கிறேன்னு கேட்கிறோமா இல்லையா? கேட்கிறோமா இல்லையா? மனசாட்சிக்கு விரோதமாக நடந்துட்டேன்னு அதுதான். இது தவறு என்று தெரிந்தும் கூட அந்த தவறுக்கு மேலே ஏறி நின்று தன்னுடைய வாதத்தை சரிபடுத்துவான் மனிதன். தவறு என்று புரியும். வட்டி வாங்குறது ஹராம். இதுக்கு பெரிய புகாரியும் முஸ்லீமையும் சிகாகு சித்தாவையெல்லாம் எடுத்து உங்களுக்கு சொல்லணும். வட்டி வாங்குறது ஹராம் எல்லாருக்கும் தெரியும், தெரியும் தானே? அதை தெரிந்து கொண்டே வாங்காம பத்தியடா மனசாட்சியை அடகு வைக்கிறான்னு அர்த்தம். திருமணத்திலே கையூட்டு வாங்கக்கூடாது என்பது தெரியும். இதற்கு குர்ஆனையும் ஹதீஸையும் எடுத்து காட்டணுமா? எல்லாருக்கும் தெரியும், அநியாயமான முறையில் இது வாங்குறமே அப்படின்னு சொல்லிவிட்டு. ஆனாலும் மனசாட்சியை அடகு வைத்து விட்டு இது தவறு என்று தெரிந்தும் கூட அதை தூக்கி குப்பை தொட்டியிலே வீசிவிட்டு அந்த தவறை செய்வதற்கு எத்தனைக்கிறான். இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். அடுத்த வார்த்தையிலே ரப்பு சொல்கிறான், கது அஃபுலக மன்சக்காஹா, இந்த குணங்கள் உனக்கு வருகிற போது இதயத்தை பரிசுத்தப்படுத்து. நான் என்ன சொல்லியிருக்கிறேன் என்பதை பார், என்னுடைய ரசூல் என்னதை சொல்லியிருக்கிறார்கள் என்பதை பார், மார்க்கம் எதை அங்கீகரித்திருக்கிறது என்பதை பார், அதை செயல்படுத்து. செயல்படுத்தினால் உனக்கு வெற்றி உண்டு. வகத் ஹாஃப மன் தஸ்ஸாஹா, பாவம் என்ற அழுக்காறுகளால் தன்னுடைய இதயத்தை யார் மாசுபடை செய்து விட்டானோ அவன் நாசமாகிவிட்டான், நஷ்டத்திலே ஆகிவிட்டான். மனசாட்சியை புதைத்து விட்டு வாழுகிறானே, தவறு என்று தெரிந்தும் கூட அதை தைரியமாக செய்கிறானே, மார்க்கம் இப்படி சொல்லுகிறது என்று தெரிந்தும் கூட அதை உயர்வாக ஏற்றி பிடிக்கிறானே, மார்க்கத்தில் இதற்கு தடை இருக்கிறது என்று சொல்லும் போது கூட அந்த தடையை தன்னுடைய முதுகுக்கு பின்னாலே தூக்கி எறிந்து விட்டு அதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறானே, இவன் நாசமாக போனவன், தன் வாழ்க்கையை நாசப்படுத்துகிறவன் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான்.
அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒன் நஃப்சு தஷ்தஹி, ஒன் நஃப்சு தஷ்தஹி. இந்த அத்தனைக்கும் மூல காரணம் என்ன தெரியுமா? இந்த மனித மனம். இதுதான் ரூட்டு போட்டு கொடுக்குதுங்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற வார்த்தை இது ரூட்டு போடுகிறது, எல்லாத்துக்கும் சப்ளை செய்து செய்தியை கண்ணுக்கு, காதுக்கு, காலுக்கு, கைகளுக்கு. அடுத்து சொல்கிறார்கள், ஒல் ஃபர்ஜு யுசத்திகுஹா வ யுகத்திபுஹா. அவருடைய மர்மஸ்தானம் அதை உண்மைப்படுத்தி விடுகிறது அல்லது பொய்ப்படுத்தி விடுகிறது. அந்த செயலை செஞ்சிட்டான் வீணா போயிட்டான்னு அர்த்தம். இல்லை அதை செய்யாமல் விட்டுட்டாங்கன்னா பாவத்திலிருந்து தப்பிச்சிட்டான்னு அர்த்தம். அதனால தான் அருள்மறை திருக்குர்ஆன் சொல்லுகிறது, இன்ன சம்அ ஒல் பசர ஒல் ஃபுஆத குல்லு உலாயிக்க தாலிக அன்ஹு மஸ்ஊலா. உங்களுடைய பார்வையும் உங்களுடைய செவிப்புலனும் என்ன, உங்களுடைய பார்வையும் உங்களுடைய செவிப்புலனும் உங்களுடைய இதயமும் நாளை கியாமத்து நாளையிலே அது செய்த சேட்டைகளை பற்றி கேள்வி கணக்கு கேட்கப்படும். அதற்கு பிறகுதான் அவனுக்கு மறு சீரமைப்புகள் ஏற்படுத்தப்படும் என்பதை மாமறை குர்ஆன் சொல்லுகிறது. சரி, இப்பதான் சொல்லிட்டீங்களே, ஆக மொத்தத்தில் ஆத்மா தான் வழி கிடக்கிறது, எல்லாருக்கும் மனம் இருக்கிறது, இதுதானே நம்ம தவறுக்கு தூண்டுகிறது. இதுலேருந்து வெளியில வர்றதுக்கு என்னதான் வேலை, எப்படி வர்றது? இதுல ஆலிம் ஷாவும் அப்துல் காதரும் வேற்றுமை இல்லைங்க, எல்லாரும் ஒண்ணுதான், எல்லோருக்கும் மனம் இருக்கிறது, எல்லோருடைய மனமும் இது மாதிரி சொல்லத்தான் செய்யும். இத்தகைய வழிபாடுகளின் இத்தகைய விஷயங்களிலிருந்து ஒரு மனிதன் வெளியிலே வருவது எப்படி? மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், குலூபு பனி ஆதம பைன இஸ்பஐனி மின் அஸாபி ரஹ்மான். ஆதமுடைய மக்களுடைய இதயங்களை அல்லாஹு தஆலா தன்னுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியிலே வைத்திருக்கிறான். யு கல்லிபுஹா கைஃபஷா, அவன் நாடிய விதத்தை அதை புரட்டுகிறான். எப்படி வேணாலும் புரட்டுவான். இப்ப ரப்புடைய கையில் இருக்கு. அப்ப நம்ம என்னத்துக்கு தொழுகிறோம், இபாதத்து செய்கிறோம்? அவன் நாடிய முறையில புரட்டிட்டு போறான். நம்மளை படைச்சது அவன், இதயத்தை தந்தது அவன், நன்மை தீமை செய்வதற்குரிய நிலையை தந்தது அவன். அப்புறம் நம்ம எதுக்கு என்ன செய்ய வேண்டும், அமல் செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழுமை. ஆனால் நம்மிடத்தில் இருக்கக்கூடியது ரெண்டே ஆயுதங்கள் தான் அருமை சகோதரர்களே. குல்லு பனி ஆதம ஹத்தாவுன் வ ஹைருல் ஹத்தாயின தவ்வாபூன். ஆதமுடைய மக்கள் அனைவர்களுமே தவறு செய்பவர்கள். தவறு செய்பவர்கள் யார் சிறந்தவர்கள் தெரியுமா? தங்களுடைய தவறுகளுக்காக பச்சாதாபப்பட்டு வேதனைப்பட்டு வருந்தி தௌபா செய்பவர்கள் அவர்கள் சிறந்தவர்கள். இந்த மண்ணின் மேற்பரப்பிலே வாழ்வதற்கு தகுதியானவர்கள் என்பதை மாமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. இதிலிருந்து வெளியில வர்றது என்ன?
ஒன்று, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ரெண்டே ஆயுதங்கள் தான் அருமை சகோதரர்களே. ஒன்று அத்துவா, பிரார்த்தனை. இன்னொன்று அல் இஸ்திக்ஃபார், இறைவனிடத்திலே செய்துவிட்ட தவறுகளுக்காக வேண்டி மனம் வரும். மூணாவது அந்நதாமத், கவலை. இந்த பாவத்தை நான் செஞ்சுட்டேனே எந்த குறுகுறுப்பு இருக்க வேண்டும். ஒரு மோமினுடைய அடிப்படை இது என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இதா அசர்ரத்துக்க ஹசனத்துக்க சாகத்துக்க செய்யத்துக்க ஃபாண்ட மோமின். நீ ஒரு நன்மையான காரியத்தை செய்யும் போது உன்னுடைய இதயத்திலே ஒரு சந்தோஷம் ஏற்படணும். ஆ, இன்னைக்கு நான் அந்த அமலை செஞ்சேன், அதனால உனக்கு உன்னை அறியாமல் ஒரு சந்தோஷமும் பூரிப்பும் ஏற்படுமையானால், அதே மாதிரி ஒரு தவறை நீ செய்கிற போது, அல்லாஹுவே இன்றைய காலை நேரத்தில் இப்படிப்பட்ட தவறை செய்ய நேர்ந்து விட்டதே, இனிமேல் இப்படிப்பட்ட தவறுக்கு உள்ளாகாமல் என்னை பாதுகார், என் இதயத்தை பாதுகார் என்ற கவலை தோன்ற முகத்தோடு நீங்கள் காணப்படுவீர்களே ஆனால் ஃபாந்த மோமின், நீ சரியான வழியில போய்கிட்டு இருக்க, நீ மோமின்னு அர்த்தங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதா அசர்ரத்துக்கு ஹசனத்துக்கு வசாஅத்துக்கு செய்யத்துக்கு ஃபாந்த மோமின். ஒரு நன்மையை செய்யும் போது உன்னுடைய உள்ளத்தில் சந்தோஷம் வர வேண்டும், ஒரு தீமையை செய்யும் போது தீமையை செய்து விட்டோமே என்ற வருத்தம் உனக்கு வர வேண்டும். இந்த இரண்டு நிலையிலையும் கடைந்தெடுக்கப்பட்டவராக நீ இருப்பாயானால் நீ உண்மையான மோமின். லா ஹவுல வலா குவத்துன்னு சொல்றோமே, என்ன அர்த்தம்? லா ஹவுல பாவங்களை விட்டும் திரும்பி வரவும் முடியாது, வலா குவத்தை நன்மையான காரியங்களை செய்வதற்கு ஆற்றலும் கிடையாது. இல்லா பில்லாஹில் அலி இல்லாலி, அல்லாஹ் உதவி செய்தாலே வழி. பாவத்தை விடணும்னாலும் யாருடைய துணை வேண்டும்? அல்லாஹுடைய துணை. நன்மை செய்யணுன்றாலும் யாருடைய கிருபை வேண்டும்? அல்லாஹ். அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த லா ஹவுல இல்லல்லாஹு அதிகமாக ஓதுங்கண்டாங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலி இல்லாலி என்ற இந்த வார்த்தையை நீங்கள் அதிகமாக என்ன செய்யுங்கள், உச்சரியுங்கள், அதிகமாக திக்ர் செய்யுங்க. ஏன் தெரியுமா? புகாரில ஹதீஸ் வருகிறது, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலி அல் ஹவுகலத்து கன்சும் மின் குனூசில் ஜன்னா. இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலி இல்லாலின் வார்த்தை இருக்கிறதே, இது சுவனத்து பொக்கிஷங்களிலிருந்து ஒரு பொக்கிஷம், சுவனத்தினுடைய பொக்கிஷங்களிலிருந்து ஒரு பொக்கிஷம். ஒரு மோமினுடைய வாழ்க்கையில் அந்தஸ்தையும் அவனுடைய தவறுகளை போக்கி அவனுடைய வாழ்வில் வெற்றியை ஏற்படுத்த வேண்டுமானால் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்பதை அதிகமாக ஓதிக்கொள்ளும். ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன்.
குர்ஆன் சொல்லுகிறது, ஒமா உபர்ரிஉ நஃப்சி இன்னன் நஃப்ஸல் அம்மாரத்தும் பிஸ்ஸூ. இது சொல்ற ஆள் யார் தெரியுமா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை அல்லாஹ் ஹிகாயத்து செய்கிறான். என்ன என்ன யாருக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் சுலேஹாவுக்கும் மத்தியிலே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டதா? ஒரு தவறிலிருந்து பாதுகாக்கப்பட்டார்களா? தெரியும் தானே, கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். அந்த நேரத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், நானும் மனிதன் தான், தவறுகளுக்கு உட்பட்டவன் தான். ஆனால் ரப்புல் ஆலமீன் என்னை இந்த தவறிலிருந்து காப்பாற்றினான், அது என்னுடைய அருள். ஒமா உபர்ரிஉ நஃப்சி, என்னுடைய ஆத்மாவை என்னுடைய மனசையே குற்றமற்ற நிலையில் எனக்கு ஆக்க முடியாது. இன்னன் நஃப்ஸல அம்மாரத்தும் பிஸ்ஸூ, மனித இதயம் தீமையை ஏவக்கூடியதாகத்தான் இருக்கிறது. இல்லாமா ரஹிம ரப்பி, நான் தவறிலிருந்து திருந்த வேண்டுமானால், தவறிலிருந்து அப்பாற்பட்டு போக வேண்டுமானால், தவறிலிருந்து நான் பாதுகாக்க, நான் நபிதான், தவறிலிருந்து நான் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் என்னுடைய ரப்பினுடைய அருள் எனக்கு இருந்தாலே தவிர வேறொன்றும் நடக்காது என்று சொல்லி முடிக்கிறார்கள் என்றால், அருமை சகோதரர்களே, மனித இதயங்கள் நம்முடைய ஒவ்வொருவருடைய உள்ளிலும் இதயம் இருக்கிறது. அந்த இதயத்தை சரிபடுத்தி கொண்டால் வாழ்வின் எல்லா நிலைகளிலேயும் சரிபட்டவர்களாக வாழலாம். இதயம் கெட்டுப்போனால், அது மருத்துவ ரீதியாக இருந்தாலும் சரி, மார்க்க ரீதியாக இருந்தாலும் சரி, இதயம் கெட்டு போச்சுன்னு வச்சுங்க, மொத்தமும் செத்து போயிடும். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன ஃபில் ஜஸதி முதுகத்துன், மனிதனுடைய உடம்புல ஒரு தசை துண்டு இருக்கிறது. இதா சலுக சலுகல் ஜசது குல்லுகு, அது மட்டும் சரியா இருந்தா, நூற்றம்பது கிராம் தான் இருக்கு, அது மட்டும் சரியா இருந்தா அவனுடைய உடம்பு பூரா சரியா இருக்கும், செயல் பூரா சரியா இருக்கும். வைதா ஃபசதத், அது கெட்டு போனால் ஃபசதல் ஜசது குல்லுஹு, அவருடைய உடம்பு அத்தனையும் கெட்டு போகும். மார்க்க ரீதியாகவும் இருந்தாலும் சரி, மருத்துவ ரீதியாக இருந்தாலும் சரி. அலா வஹியல் கல்பு, அதுதான் இதயம் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அருமை சகோதரர்களே, இந்த நல்ல நேரத்தில் இந்த விஷயங்களை கேட்டிருக்கிற நாம் பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கும் நன்மையை செய்வதற்கும் ஆற்றலை தருவது ரப்புல் ஆலமீன் மாத்திரம்தான். நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அதற்குரிய ஆயுதம் பிரார்த்தனை, இன்னொன்று இறைவனிடத்திலே கெஞ்சுவது, பாவங்களுக்காக பரிகாரம் தேடிக்கொள்வது, அடுத்து அந்நதாமத் செய்துவிட்ட பாவத்திற்காக கவலை கொள்வது. இந்த மூன்றை தவிர வேறொன்றும் இல்லை. அல்லாஹு ஜல்லஷானு ஹுவத்தாலா கேட்டதன்படிக்கு அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக.
நம் அனைவர்களையும் அவனுடைய ரிலாவை கொண்டு அல்லாஹ் புரிந்து கொள்வானாக. அவனுடைய ரஹமத்தை கொண்டு ஜன்னத்தில் ஃபிர்தௌஸுக்கு சொந்தக்காரர்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.